நொடிக்கொன்றாய் கைக்குள் கொண்டு வரும் நவீன வலைத்தள சேவை இன்று எல்லோர் செல்போன்களிலும் சர்வசாதாரணம். Google chat, WhatsApp, Facebook, WeChat என விதவிதமாய் கலக்கும் இந்த வலைத்தளங்களால் பெண்கள் எதிர்கொள்ளும் புதிய சிக்கல்கள் பற்றி விவரிக்கிறது இன்றைய சிறப்பு செய்தி.
தொடு திரையில் விரியும் உலகம், விரலசைவில் உருளும் படங்கள், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வலைத்தளங்கள் தரும் அதிநவீன வசதியால் கரைந்து கொண்டிருக்கின்றன பலரது பொன்னான பொழுதுகள். இரவு பகல் மறந்து கையடக்க சதுர கருவிக்குள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு பதறிப்போய் தேடிக் கொண்டிருக்கின்றனர் பலர். இதில் ஆண்களை விட அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் பெண்கள்தான்.
அவங்களுக்கு வந்து எந்த டைம்ல அனுப்பணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா because நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கும்போது அவங்க பண்ணி என் கூட சேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் அது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ அந்த மாதிரி அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட மனசில் என்னை பற்றி தப்பான இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுற மாதிரியான அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஜென்ஸுக்கு எப்படின்னு தெரியல, ஒரு லேடிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது ஒரு ப்ராக்டிக்கலாக நாங்கள் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வருது.
ரொம்ப இரிட்டேட்டிங்காக அது மாறிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்குள்ளேயே ரொம்ப பிரேக் பண்ற மாதிரி இருக்கு. ஃபேமிலி ஸ்கூல்ல யார் வந்தாலும் கண்டுக்காம அதுக்கு அடிக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல்.
வாட்ஸ்அப் போன்ற பல்வேறு அப்ளிகேஷன்களை அதிகமாக பயன்படுத்துவது பெண்களே என்கிறது ஒரு புள்ளி விவரம். நாளொன்றுக்கு சராசரியாக ஆண்கள் 25 நிமிடங்கள் இதை பயன்படுத்துகிறார்கள் என்றால் பெண்களோ 46 நிமிடங்கள் பயன்படுத்துகிறார்களா? அதனால்தான் பல போலி பெயர்களில் அவர்களை குறிவைத்து படையெடுக்கிறது ஒரு மோசடி கூட்டம்.
நிறைய ஃபேக் அக்கௌண்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் ஃபேக் அக்கௌண்ட்ஸ். பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணுங்க ஃபோட்டோ போட்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி மெசேஜ் பண்ணுறது பொண்ணுங்களுக்கு. அப்போ அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுவே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்தில் போய் முடியுது. அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸ் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணாலுமே அதை எடுத்து வேற பொண்ணோட மர்ஜ் பண்ணி நிறைய லைக் அந்த பொண்ணு வெளியவும் சொல்ல முடியாமல் இது வந்து சூசைடு கூட லீட் பண்ணுது.
வலைதள வாழ்க்கைக்குள் கால் வைக்கும் பல பெண்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக பகிரும் வாய்ப்பு கிடைத்து விட்டதாக பரவசமடைகிறார்கள். ஆண்களை விட வேகமாக தகவல்களையும் படங்களையும் பகிர்கின்றனர். பல புதிய குழுக்களில் இணைந்து பூரிக்கின்றனர். விளைவு உறவுகளில் விரிசல், மனத்தடுமாற்றம், குடும்பங்களில் குழப்பம் என உடலும் மனமும் தளர்ந்து தவித்து போகிறார்கள்.
ஆல்மோஸ்ட் 24 ஹவர்ஸ் இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் அல்ல வாட்ஸ்அப்பில் இருக்கும். அதனால வந்து நம்மளோட இன்ஆக்டிவிட்டி லெவல் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. அதனாலே வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து ஒபிசிட்டி, அப்புறம் கார்டியோவாஸ்குலர் ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாமே ஜாஸ்தி ஆகுது. அதுவும் இல்லாமல் ஃபீமேல்ஸ்க்கு வந்து பிசிஓடி, ஒபிசிட்டி கூடும்போது பிசிஓடி சான்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுங்க.
அது இல்லை, அடுத்தது வந்து அவங்களோட மென்டல் ஹெல்த், மென்டல் ப்ராப்ளம், அதாவது டிப்ரெஷன். ஸோ அது அடுத்தது வந்து family breakup, unwanted arguments, then substance abuse, aggressive behaviour, இதெல்லாம் ஃபீமேல்ஸ்குள்ளார இதனால ஜாஸ்தி ஆகுது.
நண்பர்களுக்கு மட்டும்தான் என் படங்களை அனுப்புகிறேன், எனக்கு எப்படி ஆபத்து வரும் என்று கேட்கும் அப்பாவிகள் தங்கள் செல்போன் எண் யாருக்கு கிடைத்தாலும் அவர்கள் தங்கள் ஸ்டேட்டஸ்களை கண்காணிக்க முடியும் என்பதை மறந்து விடுகிறார்கள். அதனால்தான் ஒரு நாள் தங்கள் ப்ரொஃபைல் படம் ஒரு ஆபாச இணையதள பெண்ணின் முகமாக மாற்றப்பட்டிருப்பது தெரிய வரும்போது நிலைகுலைந்து போகிறார்கள்.
பெண்கள் தன்னுடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து ஒரு நிமிஷத்துல கூட அப்லோட் பண்ணிடுறாங்க. அவங்க இந்த அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா அது குரூப்ல இருந்து ஒரு குரூப்ல இருந்து பல குரூப்புக்கு அந்த போட்டோஸ் போகுது. அப்படி போகும்போது அவங்களுடைய புகைப்படங்கள்ல அவங்களுடைய கருத்துக்களை எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இப்ப புகைப்படமே எடுத்தாலும் அவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மேனிப்புலேட் பண்ணிட்டு அவங்கள பத்தின பல அவதூறான கருத்துக்களை வந்து வைக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு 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 மெசேஜ் ஒரு செகண்ட்ல 100 பேத்துக்கு அந்த தகவல் காட்டு தீ போல் பரவுறதுனால ஒரு பெண்ணோட வாழ்க்கையே வந்து பெரிய கேள்விக்குறியா மாறுது.
பாதிக்கப்படும் பெண்கள் முதலில் பெற்றோரிடம் எதையும் மறைக்க கூடாது. சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் கொடுத்தால் குற்றவாளிக்கு 2 வருட சிறை உண்டு. சிக்கல்களை தவிர்க்க தெரியாதவர்கள் உள்ள குழுவில் இருந்து உடனே விலகுவது நல்லது. புகைப்படங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். நவீன வசதியா நிம்மதியான வாழ்க்கையா என வரும்போது ஒன்றை இழந்தே ஒன்றை அடைய முடியும் என்கிறது யதார்த்தம். எதை இழக்க போகிறீர்கள் என்பதே கேள்வி. சன் செய்திகளுக்காக குருசாமி மற்றும் திருமேனி சரவணன்.